எம்ஜிஆரை MR.ராதா எதற்காக சுட்டார் என்ற கதையை MR.ராதாவின் மகன் சொல்லியிருக்கிறார். அந்த கதையை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இது குறித்து MR.ராதாவின் மகன் ராதா ரவியும் கருத்து தெரிவித்துள்ளார். என் தந்தை எம்ஜிஆரை சுட்டது ஏன் என்று அவர் சொன்னது இதுதான். அப்பாவும் எம்ஜிஆரும் நெருங்கிய நண்பர்கள். அந்த சமயத்தில் தயாரிப்பாளர் வாசு என்பவர் பெற்றால்தான் பிள்ளையா என்ற படத்தை எடுக்க 1 லட்சம் தேவைன்னு சொன்னார். உடனே அப்பா நான் உனக்கு பணம் தருகிறேன் என்றார். அதன் பிறகு எம்ஜிஆரின் கால்ஷீட்டும் வாங்கி தருவதாக சொல்லியிருக்கிறார். அது அப்பாவின் 100வது படம். அதற்காக ஆலந்தூர்ல ஒரு சேட்டுக்கிட்ட போய் தோட்டத்து பத்திரத்தை அடமானமா வச்சு 1 லட்சம் வாங்கி கொடுத்தார். நியாயப்படி பார்த்தா அந்த 1 லட்சம் ரூபாயை வாசுதான் என் அப்பாவிடம் கொடுக்கணும். ஆனா எம்ஜிஆர் தான் தரேன்னு சொல்லிவிட்டார். அதுதான் என் அப்பாவுக்கும் எம்ஜிஆருக்கும் பிரச்சனை ஏற்பட காரணம். பணத்தை திருப்பி கொடுக்காமல் 4 நாளா அலைய விட்டிருக்காரு எம்ஜிஆர். அப்பா ரொம்ப கோபக்காரர். அவர்கிட்ட நான் கத்துக்கிட்டதே கோபத்துல எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்றதுதான். அந்த கோபத்துல தான் எம்ஜிஆரை துப்பாக்கியால சுட்டுட்டாரு என்று தெரிவித்துள்ளார். இந்த வழக்கில் MR.ராதா 7 ஆண்டுகள் ஜெயில இருந்திருக்காரு. அது உச்சநீதிமன்றம் வரை போய் 3 ஆண்டுகளாக குறைந்தது. அந்த நேரம் ஆட்சி மாறியது. கலைஞர் வந்ததும் அப்பா விடுதலையானார். அப்போ கலைஞர் மட்டும் வரலனா அப்பாவுக்கு ஜெயிலேயே கதை முடிஞ்சிருக்கும்னு MR.ராதா அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.